இப்போ ஒரு குட்டி கதை நடிச்சு காட்ட போறாங்க, பார்க்கலாம். இதில் நடிக்கிறவங்க ஆம், அ, வருண் மரமாகவும், சாத்விக் வேடனாகவும், ஸ்ருத்விக் அ, எலியாகவும், அஹானா முயலாகவும், மற்றவர்கள் ஆம், ஆ- ஆலியா, ஆ, அதித்தி அண்ட் மாயா பறவைகளாகவும் நடிக்க போகிறாங்க. இதில் என்ன ஒரு நல்ல ஒரு குணம்னா, நாங்கள் வந்து இந்த ஸ்டோரியை வந்து ஒரு கிளாஸ் ஸ்டோரி ஆக்டிவிட்டியாக இருந்தது, அதையே கன்வெர்ட் பண்ணி இப்போது அழகாக ஒரு நாடகமாக ஆட போகிறாங்க. ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்காங்க குழந்தைங்க, பார்க்கலாம். ஆம், இப்போ கான்டெக்ஸ்ட் வந்து பின்னாடி ஒரு சோள பொறிகள் ஆ, சிதறி கிடக்கின்ற ஒரு வல வயல்ல இருக்காங்க எல்லாருமே. ஸோ சோள பொறிகள் அங்கே இருக்கு, அது பாப்கார்னாக மாறி இருக்கு, அவங்க சாப்பிடுவாங்க இப்போ. ஓகே, சண்டை போட்டுட்டு இருக்காங்க, ஒரே கூச்சலாக இருக்கு.
சரி.
நீ தள்ளி போ, தள்ளி.
தள்ளிப்போ.
நீ தள்ளி போ.
நீ என் பக்கத்தில் வராத.
நீ
நீ என் பக்கத்தில் வராத.
போ, தள்ளி போ.
அங்க என்ன ஒரே கூச்சலாக இருக்கிறது? பறவைகளும் மற்றவைகளும் சண்டை போட்டுக் கொண்டு இருக்கின்றன. ஆஹா, நல்ல வேட்டையாடலாம்.
Give it to Muyal, give it to Muyal. ஓ ஓ, வலையில சிக்கிட்டீங்களா முயல்?
நான் ஒரு நல்ல ஐடியா சொல்கிறேன். ஒன்று ரெண்டு மூணு என்று எண்ணுகிறேன். மூன்று எண்ணியவுடன் பறவைகள் எல்லோரும் ஒன்றாக பறந்தால் நான் வேறு இடத்திற்கு சென்று விடலாம். பிறகு எலி இந்த வலையை கடித்தால் நாம் வெளியில் வந்து விடலாம்.
ஆஹா, இது நல்ல ஐடியாவா இருக்கே, அப்படியே செய்யலாம். எலி கடிங்க.
ஆஹா.
கடி கடி. ஓகே, பறந்து போங்க, எல்லாரும் போங்க பறந்து. யா, இப்ப என்ன சொன்ன மாயா? ரெண்டு.
நான் இப்படியே ஒற்றுமையாக இருந்திருந்தால் அந்த வேடன் நம்மளை விரைவில் பிடித்திருக்கவே மாட்டான்.
ஆமா, இப்படியே ஒற்றுமையாக இருந்திருந்தா உங்களை வேடன் பிடித்திருக்கவே மாட்டான்.
ம்.
அதனால என்ன, ஒன்றுபட்டால் என்று ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு.